அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். உங்கள்பொருட்செல்வமும்மக்கட்செல்வமும்சோதனையேஅல்லாஹுவிடமே மகத்தான கூலி இருக்கிறது. திருக்குர்ஆன் அத்தகாபூன் 64வது அத்தியாயம் 15வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒருவருக்கு அதிகமான பொருட்செல்வம் கிடைத்துவிட்டால் அல்லது திருமணமான சில காலங்களிலேயே நிறைய பிள்ளைகளை பெறுவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுவிட்டால் அதை அவர் தன்னுடைய பலத்தின் அடையாளமாக கருதுகின்றார். அதை கொண்டு பெருமை அடிக்கின்றார். யாருக்கு இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கவில்லையோ அவர்களை இழிவாக கருதுகின்றார். வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இந்த இரண்டையும் காரணம் காட்டி அவர்களை மட்டம் தட்டுகின்றார். ஆனால் இது தவறு என்பதை இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹ் மிக தெளிவாக விளக்குகிறான். எந்த பொருட்செல்வத்தை எந்த மக்கட் செல்வத்தை நீங்கள் பெரிதாக நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களோ அவற்றை விட சிறந்த கூலி உங்களுக்காக அல்லாஹுவிடம் இருக்கிறது. அந்த கூலியை பெறுவதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவதுதான் புத்திசாலித்தனம் என்பதை இவ்வசனத்தின் மூலம் அல்லாஹ் மிக தெளிவாக விளக்குகின்றான். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.